எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, அமுதாவும் அவனும். இந்த கதை ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழ் இலக்கிய மீட்டிங்கில் நடக்கிற மாதிரி இந்த கதையை எழுதியிருக்கார். ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இந்த பாஷையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் அமுதாவும் அவனும். அந்த ஹால் ஒரு பார்க் அருகே இருந்தது. அமுதாவும் இந்திராவும் மற்றவர்களுடன் முதல் வரிசையில் வீற்றிருக்க, மேடையில் கொழும்பு தமிழ் சங்கம் என்று துணித்திரையில் எழுதப்பட்டு வெல்வெட் திரையால் போத்தி இருந்தது. ஒரு இலக்கிய கூட்டத்திற்கு அதிகமாகவே கூட்டம் கூடியிருந்தது. மேடையில் பேச்சாளர் ஹரியை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் இந்திரா என்ற பெயரில் எழுதுபவர் பெண்ணோ என்று நானும் சந்தேகப்பட்டதுண்டு, ஏன் சபலப்பட்டதும் உண்டு. லேசான சிரிப்பின் இடையில் அப்புறம்தான் இவர் புகைப்படம் பரவலாக சஞ்சைகளில் வந்ததும் இவர் ஆண் என்று தெரிந்து கொண்டேன். இவர் இயற்பெயர் ஹரி. ஆனால் ஹரியாக எழுத மாட்டார், நிதானமாக எழுதுவார், அழகாக எழுதுவார். இவர் புனை பெயருக்கு காரணம் இவரது திருமதியும் திருமகளும் வந்திருப்பது நமக்கு கூடுதலாக பெருமை. லேசாக கைத்தட்டல் கேட்டது. அமுதா அம்மாவை பார்த்து என்னையா என்பது போல சைகையில் கேட்டார். குறிப்பாக குடை என்ற தலைப்பில் இவர் 9 ஆண்டுகளுக்கு முன் எழுதின கதை இன்னமும் பேசப்படுகிறது. ஹரி அங்கிருந்து 2 விரல் சைகை செய்தான். அவர் இங்கு வந்தது வேறு நிமித்தம் இருந்தும் அதனிடையே தன் பொன்னான நேரத்தை நம் சங்கத்திற்கு ஒதுக்க ஒப்புமைக்கு நன்றி கூற விரும்புகிறோம். கைதட்டல் கேட்க அமுதா முதல் வரிசையில் தன் அம்மாவை பக்கவாட்டில் பார்த்தாள். தன் பிரபல கணவனுக்கு மாலை மரியாதை செய்யப்படுவதில் ஆழ்ந்திருந்தாள். அமுதா சுற்றிலும் பார்த்தாள். அத்தனை பேர் கவனமும் மேடையில் இருந்தது. அந்த தமிழ் அவளுக்கு புரியவில்லை. மெல்ல எழுந்தாள். ஹரி மைக்கை தன் உயரத்துக்கு ஏற்ப அமைத்து கொண்டான். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கு முதல் கண் என் வணக்கங்கள். அமுதா வெளியே வந்தாள். இந்த உலகத்தில் உள்ள சின்ன சின்ன பாவங்களில் முக்கியமான சின்ன பாவம் ஒரு எழுத்தாளனை பேச வைப்பது. நண்பர் சங்கரலிங்கத்திற்கு நான் ஆண் என்பதில் இப்போது சந்தேகம் இருக்காது என்று நம்புகிறேன். என் மனைவி இந்திரா தன் பெயரில் எழுதுவதால்தான் என் கதை பெரிதும் விரும்பப்படுகின்றன, இல்லாவிட்டால் திரும்பி வந்துவிடும் என்கிறாள். நல்ல கதையாக இருந்தால் இடி அம்மின் ஏன் தயிருடை தேசிகன் என்ற பெயரில் எழுதினாலும் பாராட்டுவார்கள், படிப்பார்கள். இந்திரா என்ற பெயரில் நான் எழுதுவதன் பின்னணியில் ஒரு காதல் கதை ஒளிந்திருக்கிறது. கல்யாணம் ஆவதற்கு முன் ஆண்கள் செய்யும் பல அசட்டு காரியங்களில் ஒன்று இந்த புனப்பெயர்.
லேசாக சிரிப்பெழ இந்திரா தன் கணவனை கண்ணால் அதட்டினாள். அமுதா மெல்ல நடந்தாள். அந்த ஹாலை விட்டு வெளியே வந்து காரிடாரில் நடந்தாள். ஹரியின் பேச்சும் கைத்தட்டும் மழுப்பலாக கேட்டுக்கொண்டிருந்தது. காலியான வாசலுக்கு வந்தாள். எதிரே அந்த சிறிய பார்க். அதன் சிமெண்ட் பெஞ்சில் ஒருவன் உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு 16-17 வயது இருக்கும். கிடைத்த மாலை மங்கல் வெளிச்சத்தில் ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். அமுதா இயல்பாக அவன் அருகே சென்று என்ன படிக்கிறான் என்று எட்டி பார்த்தாள். அவன் சற்றே திடுக்கிட்டு அவளை திருப்பி பார்த்தான். Do you speak Tamil? Tamil தான். மீட்டிங்கு போகலையா? தலையசைத்தான். ஏன்? எனக்கு பேச்சு பிடிக்காது. எனக்கு பேச்சு புரியாது. கை கொடுங்க, எங்கள் அப்பாவுக்கு தான் அந்த கூட்டம் என்று போர்டை காட்டினாள். அப்படியா? நிறைய கதை எழுதுவார். நீங்கள் படித்ததில்ல இந்திராங்கிற பேரில். அவன் அருகே உட்கார்ந்தால் அவன் சற்று நகர்ந்து உட்கார்ந்தான். நான் கதை படிக்கிறது இல்லை. இது என்ன படிக்கிறீங்க? குடை என்கின்ற கதையை பற்றி நண்பர் குறிப்பிட்டார். அது என் எழுத்திலும் வாழ்க்கையிலும் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்திய கதை. எனக்கு ஒரு அழகான மனைவியையும் அருமையான பெண்ணையும் தேடித்தந்த கதை. இந்திரா அருகே நாற்காலியை பார்த்தால் காலியாக இருந்தது. ஹரி மெய் மறந்து பேசிக் கொண்டிருந்தான். சில பேர் சொல்லுவாங்க, எழுத்து ஒரு தவம், பிறவிலேயே ஒரு ஸ்பார்க் இருக்கணும், அப்படியெல்லாம் சுற்றுவானுங்க. சுத்த போய் என் கேஸை எடுத்துக்கங்க. நான் ஒரு இன்ஜினியர். எங்கள் ஃபேமிலியில் யாரும் எழுத்தாளர் இல்லை. பிள்ளையார் சுழி போட்டு நலம் நலமறிய ஆவல் கடிதங்களை தவிர வேறு எதுவும் எழுதுறதே இல்லை. இந்திரா ஹாலுக்கு வெளியே வந்தால் பதட்டத்துடன் அமுதா அமுதா என்று கூப்பிட்டாள். வாட்ச்மேனிடம் இங்கே ஒரு பொண்ணு வந்ததுங்களா என்று கேட்டபோது அவள் கண்களில் பயம் தெரிந்தது. பார்க்கலிங்க, பாத்ரூம் பக்கம் போயிருக்கலாம். பாத்ரூம் காலியாக இருந்தது. நல்ல எழுத்துக்கு நல்ல படிப்பு வேண்டும். நாம் எழுத போகிற கதையை யாராவது இன்னும் சிறப்பாக எழுதிட்டாங்களான்னு பார்க்கணும். இந்திரா வெளியே வந்தபோது எதிரே சிறிது தூரத்தில் அந்த இளைஞனிடம் அமுதா பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து பெருமூச்சு விட்டாள். மார்பை பிடித்து கொண்டாள். ராட்சசி, ஒரு நிமிஷத்தில் வெலவெழுத்து போயிட்டேன் இந்த மனசுக்குள் திட்டிக் கொண்டாள். அவன் அமுதாவிடம் அந்த புத்தகத்தை காட்டினான். மரணத்துக்குள் வாழ்வோம் என்று எழுத்து கூட்டி படித்தால், இந்த புக்கு படிக்க உனக்கு எத்தனை டைம் ஆகும்? டைம் உள்ளவரை படிப்பேன். பொம்மையே இல்லையே, கதையா? கவிதை. அமுதா கஷ்டப்பட்டு அவனுடன் ஒட்டி கொண்டு 2 வரிகள் படித்தாள். முகம் மறுக்கப்பட்டவர்கள். இவர்கள் முகம் இருந்தும் மறுக்கப்பட்டவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது இப்போ உனக்கு வேண்டாம்.
எங்கள் அப்பா தான் இந்த மாதிரி பொம்மை போடாத புஸ்தகம்லாம் படிப்பாங்க. அம்மா ஆனந்தவிகடன் மங்கையர் மலர் படிப்பாங்க. அவன் மௌனமாக இருக்க, எனக்கு ரெண்டு அம்மா அப்பா. ம் என்றான் வியப்புடன். என்னை பெத்த அம்மா அப்பா இந்த நாட்டில் தான் இருக்காங்களாம். அவன் அவளை இப்போது திரும்பி பார்த்தான். உன்ற பேர் என்ன? அமுதா. உன் பேர்? உங்கள் கூட அம்மா எங்கே உண்டு? அவங்க ஏன் தமிழ் ஒரு மாதிரி பேசுகிற? இதுவும் தமிழ் தான். உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க? அவன் கண்களில் தொலைவு தெரிந்தது. சற்று நேரத்திற்கு பின் அவங்க இல்லை என்றான். ஊருக்கு போயிருக்காங்களா? இல்லை. புரிய மாதிரி சொல்ல. பாரு அமுதாவா, அமுதாவா உன்ற பேர்? என் தகப்பன் செத்து போய், தங்கச்சி இருந்து போய், தாய் இருந்து போய், நான் மட்டும்தான் மிச்சம் இருக்கேன். அப்போ எங்கள் கூட வந்துடுறேன். அவன் சட்டென்று ஒரு கணம் நெகிழ்ந்து கண்களில் கண்ணீர் திரையிட அவளை தொட விழைந்து தயங்கி அதன் பின் கண்ணாடி கண்கள் மூலம் புன்னகைத்து, வர இயலாது, எனக்கு வேற ஒரு காரியம் உண்டு என்றான். அவன் எழுந்தான். அதற்குள் இந்திரா அங்கு வந்து விட்டாள். அமுதா, எங்கடி போயிட்ட நீ? இப்படியெல்லாம் தனியாக வரலாமா புது ஊரில்? எங்கேயும் போகலம்மா, இந்த அங்கிள் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேம்மா. அமுதாவை அணைத்து கொண்டு அவனை பார்த்தாள். சாரி சார், நிறைய பேசுவா, ஓட்டவாய், தொந்தரவு பண்ணிட்டாளா? அது ஒன்றும் இல்லை, பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கீங்க, நல்லா கதைக்குது. மணி என்ன? 6 என்றாள். வளர்த்தோம் அவ்வளவுதான். சொல்லிச்சு இங்கே பெத்த தாய் உண்டு என்று. அதையும் சொல்லிட்டாளா? அவங்கள சந்திக்கத்தான் கூட்டிக்கிட்டு போயிட்டுருக்கோம். பேர் ஷாம்லா, இவ பேர் அமுதா. அவன் மெதுவாக கிளம்ப, அங்கிள் மெட்ராஸ்க்கு வந்தால் எங்கள் வீட்டுக்கு வரணும், வரணும் வரணும் நிச்சயம் என்றான் சிரித்துக்கொண்டே. விலாசம் சொல்லலையே. 3rd cross Ashok நகர், எழுத்தாளர் இந்திரா வீடுன்னு எல்லாரும் காட்டுவாங்க. நிச்சயம் வாரான். இந்திரா அவன் போவதையே மெல்லிதான ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்க சைரன் ஒலி கேட்டது. மோட்டார் சைக்கிள்கள் கவனமாக வர ஒரு நீண்ட கார் வரிசை செல்லும்போது அவன் சாலையை இடம் வலம் பார்க்காமல் குறுக்கே கடந்தான். எல்லா கதைகளும் வாழ்க்கையில் தான் இருக்கின்றன, முடிகின்றன என்று கூறி என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஹாலிலிருந்து பலத்த கைதட்டல் சத்தம் வெடித்தது. அதனைத் தொடர்ந்து சாலையில் அந்த குண்டு வெடித்தது. கூண்டிலிருந்து விடுபட்ட பறவை போல அந்த புத்தகம் பறந்து வந்து அமுதாவின் காலடியில் விழுந்தது. ஓரத்தில் இரத்தக்கரையுடன். மரணத்துள் வாழ்வோம். Amudhavum Avanum.
அந்த ஒரு பீக் பீரியடில் தமிழ் மக்கள் இலங்கையில் கொஞ்சம் சிரமத்துக்குள்ளான பொழுது எழுதப்பட்ட கதை. அவளுக்கும் நம்ம தமிழ் ஆர்வம் உண்டு. பேச்சு ஒரு பாஷையாக ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனாலும் நிறைய தமிழ் ஆர்வம் காட்டுவா. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் அழகாக சொல்லிவிட்டு பாக்கி புத்திசாலிகளாக எங்கள் ஆடியன்ஸை நான் ட்ரீட் பண்ணுறேன், பாக்கி நீங்கள் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஹியூமன் பாம் மாதிரி என்ற வேலை உண்டுன்னு அந்த கார் வரிசை சைரன் கேட்ட வந்து டயத்தை பார்த்துட்டு சைடில் போகாமல் குறுக்க போனாங்கிறது, வெடி சத்தம் கேட்டதுங்கிறது அப்படின்னு ஒரு அழகான சிறுகதையை கொடுத்துருக்கார். இதுவும் வந்த புதுசில் நன்றாக ரசித்து வாசிக்கப்பட்ட கதை. வழக்கம் போல் நீங்களும் அதை நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.